India பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. பத்து வருஷத்துல உலகம் காணாத வளர்ச்சி. ஆட்சியாளர்கள் அப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்றைக்கு இஸ்ரேலில் ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் தேவை இருக்கிற போது உத்தரப்பிரதேசம், பீகார் மாநில அரசுகளிடத்துல அதை கேட்டு தற்போது கடிதம். இஸ்ரேலில் போனா உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, போர் பதட்டம் நிறைந்த போர் மண்டலம். அந்த போர் மண்டத்து மண்டலத்திற்கு செழிப்பு மிக்க வேலைவாய்ப்புகள் எதுவுமே பிரச்சனை இல்லாத ஒரு நாட்டிலிருந்து, அப்படி சொல்லப்படுகிற இந்தியாவிலிருந்து ஏன் ஆட்கள், கூலி ஆட்கள் போகணும்? இந்த செய்தியை பார்ப்போம். இந்த ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் தேவை இருக்கிற போது அந்த அரசினுடைய சார்பில், இஸ்ரேலின் சார்பில் இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்திலையும் பீகாரில் அரசுகளுக்கு ஆட்களை அனுப்ப கோரி கடிதம் அங்கிருந்து வந்திருக்கிறது. இங்கே உள்ள ஆட்களை எல்லாம் அவங்க நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. தொண்ணூறு லட்சம் மக்கள் கொண்ட யூதர்களுக்கு வேலை செய்வதற்கு இந்திய பெருமாநிலங்களான யூபியிலும் பீகாரிலிருந்தும், ரெண்டு மாநிலங்கள்லுமே பாஜகவின் ஆட்சி நடக்கிறது. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் அங்கே நடக்கிறது, இங்கே இருபது வருஷம் நடக்கிறது பீகாரில். ஆனால் அங்கே வேலைவாய்ப்பு செழிப்பாக இருக்கணுமோ இல்லையோ, ஆனால் இங்கிருந்த மக்கள் அங்கே போகிறதற்காக ரெண்டு மாநிலங்களுக்கும் யூத அரசு, இஸ்ரேல் அரசு கடிதம் எழுதுறதாக செய்தி வந்திருக்கிறது. அது என்ன பணிகளுக்குன்னு பார்த்தா கட்டடப் பணிகள், ஆட்கள் சேர்ப்பு பணி, இந்த மேஸ்திரி இதை மாதிரியான அசிஸ்டன்ட் ஜூன் மாதத்தில் தொடங்க உள்ளது. இன்னும் ஒரு அடுத்த மாதம் இந்த நாட்டில் இந் இந்நாட்டின் பணி இந்த நாட்டில் இந்த பணிகளுக்கு தேவைப்படும் தொழிலாளர்களுடைய வயசு என்ன நியமிச்சிருக்காங்க தெரியுமா? இஸ்ரேல் அரசு தான் அனுப்பியிருக்காங்க இந்தியாவுக்கு. இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்ட இளைஞர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுள்ளது. இந்த தொழிலாளர்கள் கட்டிடத்த கட்டுமானம், சுகாதாரத்துறை, இன்ஜினியரிங், பொறியியல் மற்றும் பிற துறைகளில் பணியாற்ற தேவைப்படுகிறார்கள். இது குறித்து உத்தரப்பிரதேச அரசின் உயர் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, கடந்த ஆண்டு சுமார் பத்தாயிரம் இந்திய இளை இந்திய இளை இளைஞர்கள் இஸ்ரேல் நாட்டில் பணி செய்வதற்கு தேர்வு செய்யப்பட்டார்கள். இப்போ இஸ்ரேலில் சிறந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார்கள். தற்போது இஸ்ரேலை தவிர ஜப்பான் மற்றும் பிற நாடுகளில் சுகாதார பணியாளர்களும் தேவைப்படுகிறார்கள். இந்த பணியில் ஆர்வமுள்ள இளைஞர்களிடத்திலிருந்து நாங்கள் விண்ணப்பத்தை வாங்கிட்டு இருக்கோம். ஆக அனுபவம் உள்ள இளைஞர்கள் இஸ்ரேல், ஜப்பானுக்கெல்லாம் அனுப்புகிறோம். ஊபிக்கியிலிருந்து பீகார் மாநிலங்களும் இந்த பணி துவங்கிட்டு பிற நாடுகளும் பணியாற்ற விரும்பும் இளைஞர்கள் தங்கள் ஆவணங்களை தயாராக வைத்திருக்கணும்னு அரசு ஒரு சுட்டறிக்கை விடுது.
உத்தரப்பிரதேசம், பீகார் ஆகிய இரண்டு வடமாநிலங்களிலிருந்தும் இஸ்ரேலுக்கு சென்றவர்கள் ரொம்ப திறம்பட பணியாற்றுவதாக பாராட்டுகளை பெற்றிருக்கிறாங்களாம். இதனால் அந்த நாட்டில் பணியாற்ற கூடுதல் தொழிலாளர்களை அனுப்பும் கோரிக்கையை யூபி, பீகார் மாநில அரசுகளுக்கு இஸ்ரேல் விடுவித்திருக்குதான். உங்கள் நாட்டில் இருக்கிறவங்க, உங்கள் ஸ்டேட்டில் உள்ளவங்க ரொம்ப டெக்னிக்கான ஆளுகளப்பா, நீங்கள் உடனே அனுப்பி வைங்க அப்படின்னு இஸ்ரேல் சொன்னதாகவும் அவர்கள் சொல்கிறார்கள். யூரோப்பிய யூனியனில் உள்ள பல நாடுகளுக்கு மிக அதிகமான எண்ணிக்கையில் நம்ம இந்த பிரதேச நாடுகள்லேருந்து சுகாதார ஊழியர்கள்லாம் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான விண்ணப்பங்களும் யூபி, பீகார்லேருந்து பெறப்படுகிறது. இவர்களது பணி அமர்த்தல் முடிந்த பின்பு இஸ்ரேலுக்கான தொழிலாளர் நடவடிக்கை யூபியில் வரக்கூடிய ஜூன் மாதம் நடக்கப் போகிறது. இதுதான் செய்தி. ஆனால் மோடி அரசு வந்து ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை, அப்போ பத்து வருஷத்தில் இருபது கோடி வேலை வந்திருக்கணும். இது நடந்துச்சா நடக்கலையா என்பதை கேட்பதை விட யூபியில் அவர்களுடைய அரசு தான் இருக்குது, பீகார்லேயும் ஆதரவு பெற்ற அரசு. ஆனால் ஜப்பானுக்கு ஆள் போகிறதெல்லாம் வேற விஷயம். உயிரை கையில் வைத்து கொண்டு இந்தியாவில் ஒரு மேஸ்திரிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், ஆனால் அதை விட கொஞ்சம் கூட மூவாயிரம் ரூபா சம்பளம், மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபாய் முக்கியமாக மனைவி மக்களோடு அமர்ந்து கொண்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கிற இந்தியாவில் இந்திய உயிர்கள் முக்கியமா என்பதை கூட இவர்கள் யோசிக்கல. இதைத்தான் அரசாங்கங்களுடைய தவறான விளையாட்டு என்று பார்க்க முடிகிறது. அது ஒரு ஆபத்தான மண்டலம் இஸ்ரேல். அது ஒரு என்றைக்கும் ஆபத்து தொடரப்போகிறது. அந்த சியோனிச தலைவர்கள் கொள்கையில் சுற்றி இருக்கக்கூடிய Jordan, ஈஜிப்டு, சிரியா, ஹவுதிகள், லெபனான், அதை போன்று பலஸ்தீனம், அதை போன்று ஹிஸ்புல்லாக்கள், ஈராக்கிலிருந்து ஷியாட்டி ஹிஸ்புல்லாக்கள், ஈரானுடைய தாக்குதல்கள், இப்படி பல பயங்கரமான ஒரு மண்டலத்துக்கு இந்திய அரசு இந்த நேரத்தில் உயிர்களை பற்றி கவலைப்படாமல் அனுப்பி வைக்கிறது ஒரு பொறுப்புள்ள அரசினுடைய சரியான நடவடிக்கை தானா என்ற கேள்வி எழுகிறது. அவர்களை பலஸ்தீனத்தில் உள்ள மக்கள் தான் இந்த வேலை செய்தார்கள். அந்த நாடு இன்றைக்கு பொருளாதார சரிவில் ஏராளமான கடன்களை பெற்று ரிசர்வ் ஆர்மியாக பலர் சென்ற நேரம் பல பணிகள் தொய்வில் இருக்கு. அவர்களுடைய சுற்றுலாத்துறை முழுமையாக ஓய்ந்து போய்விட்டது. இந்த சூழ்நிலையில் உயிர்களை கையை பிடித்து கொண்டு எந்த எல்லைக்கும் செல்வதற்கு இந்தியாவினுடைய தொழிலாளர்கள் உயிர்களை காவு கொடுப்பதற்கு இந்திய அரசு தயாராக இருக்கிறதா? அல்லது எந்த அடிப்படையில் இவர்களுக்கான பணி நிமித்த இந்த வார் ஜோனுக்கு அனுப்புகிறாங்க? அதுவும் ஸ்பெஷலாக உலகத்தில் பல நாடுகள் இருக்கிற போது இந்தியாவுக்கு கடிதம் எழுதுகிற பெஞ்சமின் நெத்தானியாகுனுடைய திட்டம் தான் என்ன, இந்தியாவை பற்றி அவருடைய புரிதல் தான் என்ற பல கேள்விகளுக்கு இதுவரை பதில் தெரியுது இல்லை, பதில் நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான் இந்த செய்தியினுடைய சாராம்சம். நன்றி.